வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கணவாய் தொக்கு ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. கணவாய் ரொம்ப நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடுங்க. எறா கணவாயெல்லாம் ஒரே மாதிரி தான். இப்போ பார்க்க சொல்லவே உங்களுக்கு தெரியும் வாய் ஊறுதில்ல. ரொம்ப சூப்பராகவும் சாஃப்டாகவும் செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணவாய் மீனை வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அழகாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி கணவாய் அதிலே போட்டு செய்ய சொல்ல கணவாயிலேருந்து நிறைய தண்ணி வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப நேரம் அந்த தண்ணி சுண்ட விட வேக வச்சிங்கனாக்கா, சுண்டுறதுக்காக வேக வச்சிங்கனாக்கா நம்மளுக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும், கணவாய் நல்லாவே இருக்காது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நல்ல கடாயில் நம்ம எந்த அளவுக்கு க கணவாய் எடுத்துருக்கோமோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொம்பளவுக்கு தண்ணி விட்டுட்டு வேக வைங்க. நம்மளுக்கு கணவாயிலேருந்து வர தண்ணி நிறையவே வரும். நம்ம வேக வச்ச கணவாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வேகாமல் ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சு அந்த கணவாயை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை குழி கரண்டி அளவுக்கு நார்மல் கோல்டு வின்னர் ஆயில் விட்டுருக்கு. அந்த எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் க சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் கணவாய் வேக வைக்க சொல்லவும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம வதக்க சொல்ல கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டால் போதும். தக்காளி பார்த்தீங்கன்னா பெரிய தக்காளியில் பாதி அளவு தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா ரெண்டும் நம்மளுக்கு வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நீங்கள் பூண்டு மட்டும் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாமே வதங்கி நம்மளுக்கு சூப்பராக வரும். ஒரு மாதிரி நல்லா சூப்பராக வரும். கண்ணாடி பதத்துக்கு அந்த வெங்காயம் தெரியும் சூப்பராக நம்மளுக்கு. தக்காளி வந்து ரொம்ப வதங்காமல் எங்கேயோ ஒன்று இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம மிளகுத்தூள் வேறு போட போகிறோம், அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதில் இப்போதைக்கு நான் எதுவும் தண்ணி விடலை. நல்லா அந்த கணவாய் அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆன பிறகு சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு, அரை கப்புக்கும் கம்மியாக தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கணவாய் வேக வச்சு வச்சிருக்கோம், ரொம்ப நேரம் வெந்தாக்கா நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம், மொத்தத்துலேயே ஒரு ஆறு நிமிஷம் போல தான் ஆச்சு நம்மளுக்கு இந்த கணவாய் செய்யறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா அந்த தண்ணி வந்து ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சூப்பராக சுருண்டு வந்துடும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சுண்ட வச்சிருங்க. இறக்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூவிட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி கை நிறைய தூவி இறக்குனீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஜூஸியான டேஸ்டியான கணவாய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது தொக்கு கூட கிடையாதுங்க, சுக்கா மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட சொல்ல அப்படி இருக்கும். நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே செஞ்சு சாப் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும். இந்த கறி தோசைலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதே போல் கணவாய் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. இந்த கணவாய் தொக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ஸ்டா ஐடி நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக அதிலே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் ஐடியும் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய ரெசிபிஸ் நான் கொடுத்துக்கிட்டுறேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது. நிறைய டிப்ஸ் வீடியோஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கணவாய் தொக்கு பார்க்க சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கா? நான் கடாயை ஆஃப் பண்ணிட்டு தாங்க உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். நான் ஆஃப் பண்ணிட்டேன் கடாயை, எப்பயோ ஆஃப் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ப்ரானும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.